வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விலகியது மீண்டும் திரும்ப வரப்போகிறது, விட்டதை திரும்ப அதே இடத்தில் பிடிக்கப் போகிறீர்கள் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே. போனது போகட்டும், இழந்தவையெல்லாம் உங்களுக்கு இனி திரும்ப கிடைக்கும் பொன்னான காலகட்டம். சனிபவனுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கை பெயர்ச்சி அடைய போகிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிற பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு குருவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலான்னு சேனலில் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களை, சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு நான்காம் இட கும்பத்தில் இருக்கிறார். சதய நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர் செப்டம்பர் இறுதிக்கு பின்னாடி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைக்கப்படுறார். சுபகிரகமான குருபகவானுடைய நட்சத்திரத்தில் அசுபகிரகமான சனிவான் பயணித்தால் கண்டிப்பா பலன் சுபமாக இருக்கும். அது விபரீத பலனாய் விபரீத மாற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஏழாம் வீட்டில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்தில் அந்த சனி பயணிக்க போறார். மேற்கொண்டு உங்களுடைய விருச்சிகத்திற்கு இரண்டாம் இடம் தனுசுக்கும் ஐந்தாம் இடம் மீனத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். இப்ப நாலுல இருந்து பயணிக்கிறார். நாலாம் வீடு சுகஸ்தானம், கல்வியையும் கலையையும் சொத்துக்களையும் சொல்லக்கூடிய ஒரு வீடு. அப்போ குடும்பத்திற்காக, வருங்கால வாழ்க்கை துணைக்காக சொத்துக்கள் வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, படிப்பு விஷயத்துல ஒரு மிகப்பெரிய பட்டம், கௌரவம், பெயர் புகழ் பெறுவது, சினிமா அல்லது அரசியல் போன்ற விஷயத்தில் வாய்ப்புகள் கிடைப்பது, எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் நடக்க போகுது. திடீரென பிரபலமாக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதாவது மக்கள் மத்தியிலேயோ அல்லது உறவுகள் மத்தியிலேயோ உங்களுடைய செல்வாக்கு நிச்சயம் உயரும். உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். உங்களை யாருன்னே கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. அதுக்கு காரணம் உங்களுடைய முன்னேற்றம். அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. பொன்னும் பொருளும் உங்களுடைய கைகளுக்கு சேரப்போகுது. முக்கியமா படிப்பு விஷயத்துல கௌரவம் பட்டம் கிடைத்து சரியான ஒரு வேலை தொழில் அமைஞ்சு எதிர்பாராத அரசியல் பதவி வாய்ப்புகள் அல்லது வேறு பொறுப்புகள் நீங்க அமரப்போறீங்க. திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம் ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. மேலும் பிள்ளைகள் வழியில எதிர்பார்க்க நன்மை நிச்சயம் நடக்கும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி குவிப்பீர்கள் உறுதியான முறையில். கொடுத்த வாக்கினை காப்பாற்றி விடுவீர்கள். மேலும் இந்த தருணத்தில் ஏழில் இருக்கக்கூடிய குருவானும் வக்ரம் அடைகின்றார். அதனால நிச்சயமா சனி பகவான் மட்டுமே முழுக்க முழுக்க குருபலனை அள்ளி கொடுக்க போகிறார். தடுப்பதற்கு குருவால் முடியாது. அதுவும் சுபபலனை கொடுத்தே தீரணும். அதுக்கான வேலையை பார்க்க வச்சே தீரணும். அதன் வாய்ப்பில் உங்களை விட்டு விலகி சென்றது அல்லது நீங்கள் இழந்தது அல்லது தவறவிட்ட ஒரு நான்கு விதமான அதிர்ஷ்டத்தை, வரத்தை மீண்டும் கால கிரகம் உங்களுக்கு கொடுக்கிறது. அதில் முதலாவது விஷயம் காதல். பிரிந்த வாழ்க்கை துணை மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புண்டு. அதே போல தங்க நகையானது அடமானத்துக்கு போயிடுச்சோ அல்லது தொலைஞ்சு போயிருச்சோ இல்லை காணாமல் போச்சுனோ மீட்டு வருவதற்குண்டான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாவது விஷயம், பதவிகளும் பொறுப்புகளும் திடீரென பிரபலமாகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயம் உண்டு. அதே உறவுகள் மத்தியில் பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை தீர்ந்து கைக்கு வரும். மூன்றாவது, கண்டிப்பாக உங்களிடம் ஒருத்தர் கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவாங்க, உங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்குறேன்னு. அதே போல் நீங்கள் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த வாக்கையும் கடத்தி முடிச்சிருவீங்க. சொந்த பந்தங்களில் பிள்ளைகள் வழியில செய்ய வேண்டிய கடமை செஞ்சு முடிப்பீங்க. அதே நேரத்தில் பணமானது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏற்பட்ட கைகலப்பு அல்லது மனச்சங்கட்டம் அல்லது பிரச்சனை தீர்ந்து போயிடும். பண இழப்பு, பணத்தை ஏமாத்திட்டாங்க அல்லது பணத்தை ஏமாந்துட்டேன் அப்படின்ற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. நான்காவது, உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி நீங்கிவிடும். உங்க கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்க கீழே உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க, இவர்களால் ஏற்பட்ட துரோகமும் சூழ்ச்சி முறியடிக்கப்படும். ஸோ அவங்களாலேயே சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அல்லது அவர்கள் விட்டு விலகி விடுவார்கள், அதனால் நன்மை நடக்கும். அல்லது உங்க கூட வேலை பார்த்தவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, விலகி போயிட்டாங்க அப்படின்னா அவர்கள் மீண்டும் வந்து சேர்ந்து உங்களுக்கு மீண்டும் பலம் கிடைக்கும், தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக. அல்லது ஒரு கம்பெனியில் நீங்கள் வாய்ப்பு கேட்டு அது நிராகரிக்கப்பட்டிருக்கும், அப்படிப்பட்ட அந்த மீண்டும் அந்த கம்பெனி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட அந்த நாலு விதமான வரம் மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்திங்க. மேலும் விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் எப்பவுமே முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.